என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் வெற்றி களிப்பில் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். வெள்ளிக்கிழமையில் உன்னை தேடி வந்து உனக்கு கிடைக்கின்ற இந்த வெற்றி வரத்தினை நீ பெறாமல் சென்று விட மாட்டாயல்லவா? யாருக்குமே அவ்வளவு எளிதில் கிடைத்து விடாத ஒரு வரத்தை இன்று உனக்கு அள்ளி கொடுக்க அம்மா வந்திருக்கின்றேன். நான் கொடுக்கின்ற வரத்தினால் உனக்கு வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீயே தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்காக உன்னோடு இருந்து உனக்கான வெற்றியை உன் முன்னால் உறுதி செய்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற இந்த மாற்றங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் அம்மா உன்னை தேடி வருவதற்கும் உனக்கு கொடுப்பதற்கும் காரணம் என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை விட்டு விடாமல், எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை தொலைத்து விடாமல், நமக்காக என்ன கிடைக்கிறதோ அதை நமக்கானதாக மாற்றி நாம் எப்பொழுதும் சந்தோஷமாக இருந்து விட்டால் அது போதும். இனி எந்நேரமும் உனக்கு இந்த வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சி என்ற ஒன்று காத்து கொண்டிருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. பேரதிசயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுக்கிறது என்பதனை நீ ஒருபொழுதும் மறந்து விடாதே. எதிர்பாராத நேரங்கள் எல்லாம் உன்னை தேடி வர தயாராகிவிட்டது. இனி நீ எதிர்பார்த்தது போல இந்த வாழ்க்கையில் அத்தனை வெற்றியும் உனக்கு கிடைக்க தயாராகிவிட்டது. என்ன வேண்டும் என்று என் குழந்தை உணர்ந்து நிற்கிறாயோ, எந்த விஷயங்கள் உனக்கு வேண்டும் என்று என் குழந்தை நீ முடிவெடுக்கிறாயோ, அந்த விஷயத்தை நான் உன் கைகளில் தந்திட முடிவெடுத்து விட்டேன் அல்லவா? இனி இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை அதிசயங்களையும் அற்புதங்களையும் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்தில் எதை நாம் தவறவிட்டோமோ, எந்த இடத்தில் எந்த விஷயத்தை நாம் விட்டு விட்டோமோ, அந்த இடத்தில் நின்று அந்த விஷயத்தை மீண்டும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. உனக்காக உன் கைப்பிடித்திருக்கின்ற இந்த வராகி உன்னை ஒரு பொழுதும் விட்டுவிட மாட்டேன். உன்னை பாதியில் விட்டுவிட நான் ஒரு பொழுதும் நினைக்க மாட்டேன். நான் என்ன உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் போலவா? உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற நன்மைகள் எல்லாம் உனக்கு கிடைக்க விடாமல் செய்வதற்கு உனக்கு என்ன நடந்தாலும், இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அதை நான் அப்படியே உனக்கு முழுமையாக கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவள் அல்லவா? உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை சந்தோஷங்களையும் எப்பொழுதும் உன் கைகளில் கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவள் நான் அல்லவா?
இனிமேல் எதற்கும் என் குழந்தை நீ வருத்தப்படாமல் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை விஷயங்களையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். வெள்ளிக்கிழமையில், அதுவும் பங்குனி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமையில் நான் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று சரியாக புரிந்து கொள்ளப் போகிறாய். உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்திடத்தான் போகிறாய். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை நீ விட்டுவிட மாட்டாய். எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை நீ இழந்து விட மாட்டாய். கனவிலும் உனக்கு எதிர்பார்த்திடாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றிகள் எல்லாமும் இந்த தாயானவள் என்னால் நிச்சயமாக உனக்கு கொடுக்கப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையில் உனக்கு துன்பங்கள் வந்ததோ, எந்த நிலையில் உன்னை இந்த வாழ்க்கை காயப்படுத்தியதோ, அதையெல்லாம் கடந்து நீ பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதனை புரிந்து கொள். நான் எந்த நிலைக்கும் சரி, எந்த விஷயங்களுக்கும் சரி, உன்னை காயப்படுத்தாமல் உன்னை இந்த வாழ்க்கையில் முன்னேற்றி கொண்டு வந்து விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய முன்னேற்றம் இந்த தாயினுடைய மிகப்பெரிய சந்தோஷம். அதைத்தான் அம்மா உன் வாழ்க்கையில் நடத்திவிட வேண்டும் என்று எப்பொழுதும் உன்னை தேடி வருகிறேன் என்பதனை மறந்து விடாதே. இந்த நிலையை எல்லாம் கடந்து இதைவிட ஒரு பெருமகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையை நோக்கி நீ பயணப்பட வேண்டும். அதற்குத்தான் உன்னை நான் தயார்படுத்தி கொண்டிருக்கிறேன். என் குழந்தையை, நீ நினைத்து விட்டாயா உனக்கு நான் எதுவும் செய்யவில்லை என்று? நான் ஒரு நொடி பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையில் எதையும் செய்யவில்லை என்று நினைக்காதே. அம்மா ஒவ்வொரு நாளும் உனக்கு வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியையும் பேரதிசயங்களையும் நடத்தி கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்துவது எல்லாம் உனக்கு புரிகின்ற பொழுது இந்த வாழ்க்கை இதைவிட சந்தோஷத்தை உனக்கு நிச்சயமாக கற்றுக் கொடுக்கும். இதைவிட உறுதியான மகிழ்ச்சியை உனக்கு நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விட மாட்டாய். இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் உச்சம். அம்மாவினுடைய அன்பினால் இந்த வெள்ளிக்கிழமையில் பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்தை தொடப்போகிறது. இன்று வேண்டுமானால் அந்த வெற்றி உன் கைகளில் கிடைக்காமல் போகலாம். ஆனால் நீ எதிர்பார்த்த வெற்றி கைகூடி வருவதற்கான நேரம் நெருங்கி வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் உறுதியானதாக இருக்கின்றதோ, எந்த விஷயத்தை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாயோ அந்த விஷயத்தின் மீது உன் கவனம் தெளிவாக இருக்கும் என்றால் நிச்சயமாக உன்னுடைய வெற்றியும் உனக்கு கொடுக்கப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய இந்த வெற்றி உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக மிகப்பெரிய வலிமைப்படுத்தி அடுத்தது என்னவென்று உன்னை சிந்திக்க வைக்கும். வெற்றி கிடைத்துவிட்டால் அப்படியே இருந்துவிட முடியாதல்லவா என் குழந்தையே? எப்பொழுது வெற்றி கிடைத்ததும் நாம் அத்தனையையும் சாதித்து விட்டோம் என்று சொல்லி ஒரு மூலையில் உட்காருகிறார்களோ அவர்கள் நிச்சயமாக தனக்கு கிடைத்த வெற்றியை சரியாக பயன்படுத்தி கொள்ள மாட்டார்கள். இந்த வெற்றியிலிருந்து அடுத்தது நாம் எங்கு செல்ல வேண்டும், எதையெல்லாம் சாதிக்க வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு நிச்சயமாக சரியானபடி மிகப்பெரிய புரிதலை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் என்னவெல்லாம் உன்னிடத்திலிருந்து ஆசைப்படுகின்றேனோ அதையெல்லாம் நீ சரியாக கொண்டு வந்து சேர்க்கும் பட்சத்தில் இந்த வாழ்க்கையும் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன் கைகளில் தந்துவிடும். என் பிள்ளையே, வெற்றி நாளில் உன் வாழ்க்கை உனக்கு தந்தது போல வேறு யாருக்கும் கொடுத்ததில்லை. நீ பட்ட கஷ்டத்தை போல இந்த வாழ்க்கை வேறு யாருக்கும் கொடுக்கவில்லை என்று மட்டும் நீ எண்ணிவிடக்கூடாது. ஏனென்றால் சந்தோஷமோ கஷ்டமோ ஒருவர் வாழ்கின்ற வாழ்க்கையோ அது அவரவர்களின் நிலையை பொறுத்தது. அவரவர்களின் மனநிலையை பொறுத்து அவர்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக என்னவென்று தெரிய வந்து கொண்டிருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற இந்த வெற்றியை நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் உனக்கு என்னவென்று தெளிய வந்துவிடும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்குள் மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயமாக கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதும் இந்த வாழ்க்கையில் உனக்காகத்தான் நான் பயணிக்கிறேன் என்பதும் எப்பொழுதுமே உன்னுடைய புரிதலாக இருக்கட்டும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை ஒரு சேர கொடுக்கட்டும். உன் முன்னால் நின்று உன் அம்மா உன்னை தட்டி கொடுக்கும் பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையில் எதையுமே நீ தொலைத்து விடக்கூடாது. இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் நீ இழந்து விடக்கூடாது. நம்பிக்கை என்ற ஒன்று ஒருவரை நிச்சயமாக அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்லும். அதே நேரத்தில் அவநம்பிக்கை அவர்களை இருக்கின்ற இடத்திலிருந்து ஒரு அடி பின்னோக்கி கீழே தள்ளும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த சூழ்நிலையை மாற்றி இந்த வாழ்க்கையை கடந்து உனக்கான ஒரு மனநிறைவை நான் கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் அதை நீ உறுதியாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. முன்னின்று ஒரு விஷயத்தை நாம் செயல்படுத்தும் பொழுது அந்த விஷயம் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான மகிழ்ச்சியை ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நீ என்னதான் இந்த வாழ்க்கையில் அத்தனையையும் வேண்டாம் என்று சொன்னாலுமே கூட நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையையும் தெய்வம் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரத்தை நான் உனக்கு உருவாக்கி தரும் பொழுது இந்த வாழ்க்கை உன்னை இதைவிட அதிகப்படியான சந்தோஷத்தை காண்பித்து கொடுக்கும் பொழுது அம்மாவின் அருமை என்னவென்று உனக்கு நிச்சயமாக புரிந்துவிடும். இந்த தாயானவளினுடைய அன்பு உன்னை என்னவாக மாற்றுகிறது என்பதனையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நான் இருந்து நடத்துவதை பெற்றுக்கொண்டு நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ தயாராகிவிடு. இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் அது உனக்கு உச்சகட்ட சந்தோஷத்தை கொடுக்கும். சுற்றி இருக்கின்றவர்கள் உன்னை பார்க்கின்ற பார்வைகள் எல்லாம் சில நேரங்களில் உன்னுடைய மனதை காயமாக்குகிறது. நாம் என்ன செய்து விட்டோம் என்று இவர்கள் நம்மை இப்படி பார்க்கிறார்கள் என்று சொல்லி என் குழந்தை நீ மனம் வேதனைப்படுகிறாய். ஆனால் இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் செல்கின்றவர்கள் எல்லாம் அங்கு முன்னேறி கொண்டே இருக்கிறார்கள். கண்டுகொள்ளாமல் செல்கின்றவர்கள் எல்லாம் இப்பொழுது மிக பெரிய அளவில் பல சாதனைகளை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த ஒரு விஷயத்தில் இவர்களை மட்டம் தட்டினார்களோ அதில்தான் நமக்கு ஏதோ ஒன்று இருக்கிறது என்று சொல்லி உன்னை நிச்சயமாக நீயே மெருகேற்றிக் கொண்டாய் என்பதுதான் உண்மை அல்லவா? அப்படித்தான் எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு பாடத்தையும் சரியாக கற்றுக் கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த நேரம் உன் வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவாக இருக்கிறது என்கின்ற விஷயங்களும் நிச்சயமாக எப்பொழுதும் உன்னுடைய மனதில் இருந்து கொண்டே இருக்கட்டும். எப்பொழுதும் இவர்கள் உன் வாழ்க்கையை நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை விட இனிமேல் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். வெள்ளிக்கிழமையில் நான் கொடுத்த வரம் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை சர்வ நிச்சயமாக உனக்கே உனக்கானதாக தெளிவுபடுத்தி கொடுத்துவிடும். என் பிள்ளையே, உன் மனதில் தேங்கி கிடந்த குப்பைகள் எல்லாம் வெளியேறிவிடும். தாயானவளின் வார்த்தைகள் உன் மனதிற்குள் புகுந்து உன்னை தெளிவுபடுத்தும். மேலும் மேலும் உனக்கான மகிழ்ச்சியை ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, இந்த நேரம் இந்த மாற்றங்கள் உன்னை தேடி வந்து உனக்கு கொடுக்கின்ற அதிசயங்கள் அத்தனையும் உன்னை எந்த அளவில் பெருமகிழ்ச்சியில் தள்ளிவிட நினைக்கிறதோ அந்த அளவில் உன்னுடைய வெற்றி ஒவ்வொன்றும் உன்னை சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வெள்ளிக்கிழமை உனக்கு கிடைக்கின்ற வெற்றி வரம் உன் வாழ்க்கையை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு தர நினைப்பதும் நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க நினைப்பதும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இனிமேல் எதற்கெடுத்தாலும் கண் கலங்கியோ எதற்கெடுத்தாலும் வேதனை பட்டு கொண்டோ நிச்சயமாக நீ நிற்க வேண்டிய அவசியம் என்ற ஒன்று உனக்கு ஒரு நொடி பொழுதிலும் இல்லை. எல்லாவற்றையும் கடந்து நீ வாழ வேண்டும் என்ற ஆசை கொண்டால் நான் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உனக்கு நிச்சயமாக புரியும். வராகி கொடுத்திருக்கின்ற வெற்றி உன்னை முழுமையாக உன்னோடு இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, தாயானவளினுடைய அன்பினால் நீ இந்த வாழ்க்கையில் பெற வேண்டும் என்று நினைக்கின்ற அத்தனை விஷயங்களையும் உறுதியாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை நீ நம்பினாலே போதும். இனி ஒவ்வொரு மாற்றங்களும் உன்னை ஒரு சேர இந்த வாழ்க்கையின் உச்சகட்ட நிலைக்கு அழைத்துச் சென்று விடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் கொடுப்பது போல இந்த வாழ்க்கையும் உனக்கு பேரதிசய மாற்றங்களை சர்வ நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்காக நான் என்னவெல்லாம் கொண்டு வந்து கொடுத்திருக்கிறேனோ அதையெல்லாம் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் நான் நடத்தி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையும் கடந்து எதையும் தாண்டி இந்த வெற்றியை நீ மனதிற்குள் உறுதி செய்ய நினைத்தால் உன்னோடு இருந்து உனக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எப்பொழுதேனும் உனக்கு வருகின்ற கஷ்டங்களை எண்ணி மன வருத்தம் வந்துவிட்டால் எந்த நொடியிலும் உன் தாயானவள் என்னை நினைத்துக்கொள். தானாகவே உனக்குள் தைரியம் பிறந்துவிடும். தானாகவே இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை உண்மைகளும் என்னவென்று புரிந்துவிடும். எதற்கும் கலங்காமல் முன்னேறி சென்று கொண்டே இரு. இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் நிச்சயமாக உனக்கு மேலும் மேலும் சரியானதாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.